ஹாய் நண்பா நண்பிகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்க, ஹர்ஷித் ஸ்கூலில் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்போர்ட்ஸ்லாம் கலந்துக்கிட்டு ப்ரைஸ் வாங்கியிருக்கான். வேர்ல்டு கப் மாதிரி வாங்கிட்டான் ஹர்ஷித். என்ன ஹர்ஷித்து, இப்போ நம்ம வந்து கௌரியை வந்து அம்மா வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறோம், சரியா? சர்ப்ரைஸ் பண்ணலாமா? சர்ப்ரைஸ் பண்ணலாமா? தங்கம் ஹர்ஷித்து, அம்மாவோட ரியாக்ஷன் அப்போ பார்க்குறோம், சரியா?
ஏய், என்னது இது?
சர்டிஃபிகேட்.
சர்ப்ரைஸு.
ஐயோ, என்னடி சுதந்திர தினத்தை கொடியேத்த போறேன்னு போயிட்டு என்னென்னமோ கப்பெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க.
என்னென்னமோ கப்பா.
ஏய்
புள்ள ஒரு வாரமா எப்படி பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு காம்படிஷனுக்குலாம் என்ன மாதிரி இருந்துகிட்டு இருந்தான்.
ஐயோ என் ராஜாத்தி, நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லடி. ஏதோ அம்மாவுக்கு போன வருஷம் ஒரு சர்க்கரை கொட்டி வச்சுக்கிறமே ஒரு டப்பா வாங்கிட்டு வந்த பத்தியா, அது மாதிரி தான் வாங்கிட்டு வருவா அப்படின்ட்டு தான் நேற்று ஃபுல்லாக உனக்காக சட்டையெல்லாம் இந்த அயன் பண்ணி வச்சு ஷூவெல்லாம் ஒயிட் ஷூவெல்லாம் எடுத்து நீட்டாக எல்லாம் க்ளீன் பண்ணி, இதில் ஒரு பட்டன் வேற போயிடுச்சு, காலை அவசர அவசரமாக தச்சு எல்லாம் போட்டு விட்டு அனுப்புனேன்.
ம்
என்னையா எத்தனாவது ப்ரைஸு?
பாத்தியா இல்லையா, வேற லெவல்ல மிரட்டி விட்டுருக்கான்.
Third prize.
ஆ எங்க
என்ன பிரைஸ் அடி தங்கம்?
Third prize.
ஏய் வெரி குட் ரீ, கங்க்ராச்சுலேஷன், சூப்பர் ரீ மயிலு. கிஷோரே
பரவாயில்லையே. ஏய் வாடா, நீ தான் கப்பு வாங்கிட்டேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தில்ல.
கிஷோரே கிஷோரே, உன் தம்பியை பாடுறா.
ஆக்சுவலாக இவன் தான் வந்து கபடியில் வாலிபாலில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சர்டிஃபிகேட்டு கப்பு எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருப்பான். டேய் என்னால் என்ன மாதிரி உன்னால் கப்பு வாங்க முடியுமாடா அப்படின்ட்டு சொல்லிகிட்டே இருப்பான். ஏய் போடா, நீ வாங்கியிருக்க கப்பு அங்கே தான்டா இருக்கு, நான் வாங்கிட்டு வந்த டப்பால அம்மா சர்க்கரை கொட்டி வச்சு யூஸ் பண்ணுறாங்கடா அப்படின்ட்டு பெருமையாக பேசிகிட்டு இருப்பான்.
ஏய் கிஷோரு, ஏய் கிஷோரே, தம்பி என்கரேஜ் பண்றா, கங்க்ராச் பண்றா.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் என்ன
சூப்பர் இது.
ஆனா ஏங்க இவனுக்கு ஏங்க இவனுக்கு ரொம்ப நாளா ஆசைங்க இது மாதிரி கப்பு ஒன்று வாங்கணும் அப்படின்ட்டு.
அவ்வளவுதானடா உன்னோட என்கரேஜ், அவ்வளவுதானடா. ம் மயிலுடி மயிலு மயிலு மயிலுடி மயிலு செல்லம் வாங்கிருச்சு.
இதுல அர்ஷித் பேர் போட்டிருக்கா இல்லையா?
இதுல தான் போட்டிருக்கு.
ஆமா, சர்டிபிகேட்ல தான் போட்டிருக்காங்க. பரவாயில்ல, காலையில ஆறு மணிக்கெல்லாம் எழுப்பிவிட்டு பிள்ளைக்கு சுடுதண்ணி போட்டு குளிக்க வச்சு.
ஐயோ காலைல பார்த்துருக்கணுமே. ஆ முத நாள் முத நாள் நைட்டே என்ன கௌரி அம்மா நைட் நைட்டே தூங்க மாட்டோமா? ஏன்டா நைட்டு தூங்க மாட்டேன்? காலைல சீக்கிரம் ஏழு மணிக்கே எந்திரிக்கணும்.
ஆமாங்க, என்ன தெரியுமா சொன்னா, காலைல ஏழரை மணிக்கெல்லாம் மிஸ்ஸு வரணும்னு சொல்லிட்டாங்க போல. இவன் வந்தோன்னே என்ன பண்ணிட்டான், நான் எப்படி ஏழரை மணிக்கெல்லாம் போறது அம்மா, நைட்டு வேணா நான் தூங்காம இருந்துட்டா அப்படின்னா. சரி ரொம்ப புள்ள ஆர்வமா இருக்கான், சரி காலைல கொஞ்சம் சீக்கிரமா எழுப்பி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறரை மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டேன்.
போயிட்டு உட்காரு.
எழுப்பி விட்டு சுடு தண்ணியெல்லாம் போட்டு வச்சுட்டேன்.
ஆ
அப்புறம் நானே குளிப்பாட்டி எல்லாம் ரெடி பண்ணி சூப்பராக கிளப்பி விட்டு, ஏ
ம்
சூப்பரா.
சுதந்திர தினத்தன்னைக்கு இன்னைக்கு தான் ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டு வந்திருக்கான்.
ஏய் கிஷோரு, உன் மூஞ்சில கறியை பூசிட்டான் பத்தியா?
ப்ரைஸே வாங்க மாட்டான்னு நினச்சேன், வாங்கிட்டான்.
இங்க அர்சித்து, உன்னோட கப்பை எல்லா பத்தி காமி.
ஆ ஆ
ஆ ஏய்
ஏய் அவன் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் போனோடனே அவன் வேற லெவல்ல ஆயிட்டாங்க, வேற லெவல்ல இல்லை நல்ல பிள்ளை ஆயிட்டான்.
ஆமாம்.
அர்சித்து, இப்போ இந்த கப்பை நம்ம எங்க வைப்போம்?
டிவி ஸ்டாண்டு கிட்ட.
டிவி ஸ்டாண்டு கிட்ட.
ஆ
வெரி குட். ஏய் தங்க மயிலடி.
அங்கதான் வைக்கணுமா?
ஆமா அங்கதான் வைக்கணும்.
பரவாயில்ல.
சர்ப்ரைஸா உங்களுக்கு எப்படி சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கான் புள்ள பத்தியா?
ஆமாண்டி, சூப்பராக இருக்குடி கப்பு.
சரி, என்ன ஹர்ஷித்து
நேற்று கேட்டப்ப கூட சக்கரை டப்பாதாம்மா சொன்னான்.
ஹர்ஷித்து
நீ வாங்கினது எடு, நீ
ஆ
என்ன நான் வாங்கினதுல
வாங்கினது எடு.
கிஷோர் வாங்கினது எங்க இருக்கு?
இருக்கு இருக்கு, அங்கே இருக்கு, சின்னதாக இருக்கு.
ஆ, இது வந்து எதுக்கு வாங்கினதுடா?
அவன் வந்து விளையாட்டுல தான் ஆர்வமாக இருப்பான், அதனால விளையாட்டுல தான் வாங்குவான்.
வாலிபாலுக்கு, வாலிபால் கபடி.
பெரிய புள்ள ஏற்கனவே வாங்கிருச்சு, சின்ன புள்ள வந்து இப்பதான் வாங்கியிருக்கு.
ஆ
ஹர்ஷித்து ஒன்று ஒன்றா வாங்கி சேர்க்கணும் என்னம்மா?
ஆ
ம்
இனிமேல் தங்கம் படிப்புலேயே இதே மாதிரி நல்லா படித்து நல்லா ப்ரைஸ் வாங்கணும், சரியா?
ம்
சரி, என்ன காம்படிஷன்ல கலந்துக்கிட்ட?
விளையாட்டு போட்டி.
விளையாட்டு போட்டியா? ஆ, விளையாட்டு போட்டியில் என்ன போட்டி?
இது என்ன போட்டி?
அது ஏதோ ஒரு வளையமாய் இருந்துச்சுங்க.
ஆ
அந்த வளையத்தை தள்ளி தள்ளி விட்டு தாண்டி தாண்டி போகிற மாதிரி.
Stick on collecting balls. Stick on collecting box.
என்ன
Super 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 Harshit, again congratulations.
stick on collecting balls and cones.
இன்னும் நீ மென்மேலும் நல்லா வளரணும், வாழ்த்துக்கள். சரியா? ஓகே, இப்போ நீ யார் யார்கிட்ட எடுத்து போய் காமிக்கணும்? உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் காமிச்சிட்டு எல்லாத்தையும், பக்கத்து வீட்டுலாம் போய் காமிச்சிட்டு எல்லாத்தையும், எல்லா விதத்தையும் காமிச்சிட்டேன். சூப்பர் மார்க்கெட்ல போய் காமிக்கணுமாங்கிற இந்த பொண்ணுங்கள்ட்ட.
போயிட்டு ஆன்ட்டி கிட்ட காமிக்கணும்.
அப்பா வண்டி எப்படி சூப்பர் மார்க்கெட் அங்கே எல்லாத்தையும் காமிச்சிடலாம்.
ஏன்னா ரெகுலராக போய் அங்கே வாங்கிட்டு இருக்கோம்ல, அதனால எல்லாரும் பழக்கமாயிருப்பாங்க.
அதனால எல்லாத்தையும் காமிக்கணுன்றான்.
அதனால ஏய் மதுக்கிட்ட காமிடா.
ஏரியா ஆர்வ கோளாறு இருக்கு அவரி.
மது இங்கே பாரு, மதுலாம் இன்னைக்கு ஸ்கூலுக்கே போகல தெரியுமா? வீட்டில் தான் இருக்கும், போய் காமிச்சிட்டோம் ஓடு.
ஓடு ஓடு ஓடு.
ஏ என்னடா?
பரிசு.
புள்ள இப்போ பாரு, ப்ரைஸ் வாங்கியிருக்கான், விஷ் பண்ணு.
கங்க்ராச்சுலேஷன்.
ஆ
எத்தனை எதுல வாங்கியிருக்க?
பிங்க தள்ளி விட்டு ஊச்சு.
ஸ்பிங்கை தள்ளி விட்டு உருட்டுவோம்ல அந்த கேமு, அதில் புள்ள பாரு தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கான்.
ஆ ஏய்
எல்லாத்துலேயும் காமிச்சான், உன்கிட்ட மட்டும் காமிக்கிறது மட்டும்தான் பெண்டிங்கு.
ஆ
மதுக்கிட்ட இப்போ நான் காமிக்கணும் மட்டும் வந்துட்டான்.
ஆ, அண்ணே இங்க பாரு, அரிசி பிரைஸ் வாங்கியிருக்கான். இது கூட
சர்டிஃபிகேட்டு.
எவ்வளோ பெரிய கப்பு பார்த்தியா? World cup. என் பிள்ளைக்கு விஷ் பண்ணுங்க, எல்லா பேரும் கை கொடுங்க.
எப்படா இருக்கு? இப்பதான் அரிசித்துக்கு.
ஆ, அவ்வளோதான், ஜாலி தான் இன்னைக்கு. இப்போ இது எங்கே தெரியுமா இருக்கும்? டிவி ஷோகேஸில் இருக்கும். என்ன ஆச்சுது?
ம்
அது என்னன்னே தெரியும்.
ம்
பரிசு.
எந்த இதுக்கு, எந்த போட்டிக்கு?
பிங்க தள்ளி விட்டா அதில் குதிச்சு குதிச்சு போகும்.
ஏய், அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான போட்டி. ஸ்ப்ரிங்கை தள்ளி காலிலே தள்ளி தள்ளிட்டு போயிட்டு கு அதில் வளையனில் போடணும்.
காலில் குச்சில.
ஆ, குச்சியில் தள்ளி தள்ளிட்டு போய் போடணும். அது வித்தியாசமாக இருக்கும். கஷ்டமான போட்டியில் புள்ள ஜெயிச்சிருக்கான். தவக்கலை போட்டியோட கஷ்டமான போட்டி இது. சரி ஓகே, வாடி தங்கம் போகலாம் நம்ம.
ம்
பாய்.
கப்பை பிடிங்க வாங்கடி, பத்திரமா டிவி ஸ்டாண்டில் வச்சுக்கணும். என்னம்மா மதுக்கிட்ட நிர்மல்கிட்ட எல்லாத்துலையும் காமிச்சிட்டாங்க கௌரி.
ம்
எல்லாத்துலையும் காமெடி தான்.
ஆ பேலன்ஸ் அத்தைகிட்ட.
ஓ, அத்தை சாயங்காலம் வந்துடுவாங்க, அவங்கள்ட்டையும் காமிச்சிடுறேன்.
ஆ ஓ நம்ம தான் பெருசாக இருக்கு.
சரி
என்னடா ஏ என்ன பண்ற?
எந்த தான் பெருசாக இருக்கு.
அதனால
ஆனால் எந்த தான் ஃபஸ்ட்டாக இருக்கும்.
கிஷோர் வாங்கினது கீழே இருக்கணுமா?
ஆ
ஏய், நான் தான் முன்னாடி வாங்க, என்னோட தான் ஃபர்ஸ்ட் இருக்கணும்.
ஏய் எந்திரா அது?
ஏய், நீ இப்பதான் நான் முன்னாடியே வாங்கிட்டேன்.
நானா ஃபஸ்ட் நானா ஃபஸ்ட் ஆகணும்.
ஏய் ரெண்டு பேரும் சேர்ந்து உடச்சிடாதீங்கடா.
சரி, நான் இங்க வச்சிருக்கேன்.
ஆ சரி அப்படியே இருக்கட்டும் விடு.
இங்கிட்டு சின்ன சாதிச்சது, அங்கிட்டு பெரிய சாதிச்சது, நடுவுல நான் சாதிச்சது.
இங்கே பாரு, இதோட என்ன தெரியுமா, இந்த இடம் அம்மா ஏன் கேப்பாக வச்சிருக்கேன் சொல்லு. இதெல்லாம் நீங்கள் தான் ஃபில் பண்ணணும்.
அம்மா
இன்னும் நிறையா கப்பு வாங்கிட்டு வந்து இங்கே மேலே எல்லாம் வரிசையாக வைக்கணும், சரியா?
சரி ரத்தங்க, பத்து ரூபா தான் ஒரு கப்பு, மக்கு மக்கு கப்பு வாங்கிட்டு எல்லாத்தையும் டொப்பி விட்டுரு.
ம்
ம் இதே மாதிரி கப்பு இதை விட பெருசு பெருசாக ம் வாங்கிட்டு வந்து இங்கே வைக்கலாம். இது இங்கே இருந்தப்போ கூட அழகா இல்லை, ஆனால் இது இங்கே வச்சோன்னா சூப்பராக இருக்குடி.
ஸோ
ஸோ எல்லா பேத்துக்கும் வந்து பாய் சொல்லிருமா.
ஆ பாய்.
எல்லா பேரும் பிள்ளைக்கு விஷ் பண்ணிருங்க. சுதந்திர தினத்துக்கு ஸ்கூல்ல காம்படிஷன்ல கலந்துட்டு புள்ள வந்து தேர்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கான். அவங்களோட விஷஸ் எல்லா பேத்துக்கும் தங்க பிள்ளைக்கு சொல்லிருங்க. என்னம்மா நீ நல்லா தின்னுக்கிட்டே இருக்க கௌரி, எல்லா பேரும் விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆ ஆ எல்லா பேரும் விஷ் பண்ணிட்டோம், நீ எங்க அடையை ஊற்றி ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டு.
எல்லாரும் விஷ் பண்ணுங்க பிள்ளைக்கு. என்னங்க சின்னதாக ஒரே ஒரு அடை தாங்க, இப்போதாங்க சாப்பிட்றேன். ஆனால் காலையில எழுந்திரிச்சு நாங்கள் சமைக்கிறது சாப்பிட்ற வேலையை பார்த்துட்டு இருக்கோம். புள்ள தான் கரெக்டாக காலையில எழுந்திரிச்சு குளிச்சு ஸ்கூலுக்கு போய் கரெக்டாக ப்ரைஸ் எல்லாம் வாங்கிட்டு இனிமேல் தான் புள்ள சாப்பிடவே போகிறான். காலையில எழுந்திரிச்சு சாப்பிடல.
ஓகே மயிலு, தங்க மயிலு, ஓகே அகைன் வாழ்த்துக்கள். இன்னும் மேலும் மேலும் நல்லபடியாக வரணும், சரியாம்மா?
தங்க கைக்குறி அம்மா மாதிரி நீயும் திறமையா வரணும், சரியா?
ஓகே, நம்மளோட ஃபாலோவர்ஸ் எல்லா பேரும் நம்ம தங்க பிள்ளைய வந்து விஷ் பண்ணிருங்க.
நீ ஏன்டா சிரிக்கிற? அம்மா மாதிரி திறமையா வரணும்னு சொன்னா நீ ஏன்டா சிரிக்கிற?
சரி விடு விடு, சிரிப்பு வந்துருச்சு திடீர்னு சிரிச்சுட்டான்.